பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மன்ற ஏற்பாட்டில் நடைபெற்ற வளர்த்தமிழ் விழா இவ்வாண்டு வெள்ளி விழாவை எட்டியது. இவ்விழா அடுத்த ஆண்டு பேரா பத்துகாஜாவில் நடந்தால் அதற்கான நிதியுதவி வழங்க தாம் தயாராக உள்ளதாக விழாவை நிறைவு செய்து வைத்து பேசிய பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் சிவகுமார் வரதராஜு கூறினார். எதிர்வரும் பத்தாண்டுக்கு திட்டம் போட்டு செயல்பட வேண்டும் என்றும், அதற்கான மாற்றங்களுக்கு தயாராகவில்லை என்றால் நம் சமூகம் பின்தங்கி விடுவோம் என்றும், கற்றல் கற்பித்தல் விவகாரங்களில் தீவிரமாக முனைப்பு காட்ட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். காலத்திற்கு ஏற்ற மாற்றத்திற்கு ஏற்ப அதற்கான சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. இத்தகைய நிலைப்பாட்டை நாம் நன்கு புரிந்து அறிந்து செயல்பட வேண்டும் என்றும், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு வாயிலாக அதிக தகவல் மற்றும் சிந்தனைகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். ஆகவே இத்தகைய நவீன வளர்ச்சிக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று சிவகுமார் வலியுறுத்தினார். இம்முறை பேச்சு போட்டி, திருக்குறள் மனனம் மற்றும் கவிதை ஒப்புவித்தல் ஆகிய போட்டிகள் இடம்பெற்றது. இப்போட்டிக்கான முடிவில் கோலகங்சார் மாவட்டம் முதல் நிலையிலும், இரண்டாவது இடத்தை மூவாலிம் மாவட்டம் மற்றும் மூன்றாவதாக லாருட் மாத்தாங் ஸ்லாமா மாவட்டம் வென்றது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயக்குமார் சபாபதி. நான் பேரா மாநில தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் கழகத்தின் தலைவர். இன்று சங்காட் பத்துகஜா தமிழ் பள்ளியில் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பேரா மாநில தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான வளர்த்தமிழ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டி இவ்வாண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா போட்டியாகும். இப்போட்டியில் மூன்று போட்டிகள் நடைபெற்றன. கவிதை ஒப்புவித்தல், திருக்குறள் மனன போட்டி, பேச்சு போட்டி. இந்த மூன்று போட்டிகளிலும் பேரா மாநிலத்தில் உள்ள பன்னிரண்டு மாவட்டங்களிலிருந்து எழுபத்தி இரண்டு போட்டியாளர்கள் பங்கேற்றுக் கொண்டனர். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் இரண்டு நிலை மாணவர்கள் அடுத்த மாதம் மலாக்கா மாநிலத்தில் நடைபெறுகின்ற தேசிய அளவிலான செந்தமிழ் விழாவில் பங்கேற்கவிருக்கின்றனர். இவ்வாண்டு பேரா மாநில அளவில் நடைபெற்ற இப்போட்டியில் கோலகங்சார் மாவட்டம் ஒட்டுமொத்த வெற்றியாளராகவும், இரண்டாவது நிலையில் மாலி மாவட்டமும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த போட்டியினை சிறப்பாக எடுத்து நடத்த அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.